Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி தீபாவளி பலகாரத்தில் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்கக்கூடிய ரவா லட்டு தாங்க. எந்த பலகாரமும் எனக்கு செய்ய தெரியாது அப்படின்றவங்க கூட ரொம்ப சுலபமான முறையில் இந்த ரவா லட்டு செஞ்சிடலாம். இதுக்கு பாகு காய்ச்ச தேவையில்லை, மாவு அரைக்க தேவையில்லை, இப்படி எதுவுமே தேவையில்லை. சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து நான் ரெடியாக வச்சுட்டேன். செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை முதல்ல சேர்த்து வறுத்துடலாம். ஏன்னா பாதாம் வந்து நின்று வேகும், அதனால் முதல்ல அதை வறுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் திராட்சை சேர்த்துருக்கேன். திராட்சை சேர்த்துட்டு நல்லா பலூன் மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அது கூடவே முந்திரி ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இந்த நட்ஸு எல்லாமே உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு நிறையா சேர்த்துக்கோங்க. இந்த லட்டில் நட்ஸு நிறையா இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த கடாயில் இருக்கிற அதே நெய்யிலேயே நம்ம ரவையை சேர்த்து வறுத்துக்கிறலாம். நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துருங்க. ரவையோட கலர் மாறக்கூடாது, ஆனால் ரவை வந்து நல்லா பொரிஞ்சிருக்கணும். இந்த நெய்யிலே நல்லா பொரிஞ்சிருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சாலுமே பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இல்லாட்டினா கொஞ்சம் கூட வறுபடாமல் இருந்துச்சுன்னா கூட உள்ளே வந்து களி மாதிரி ஆகிடும். அதனால் ரவையை வந்து நல்லா பக்குவமாக வறுத்துக்கோங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரணும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரை வந்து எந்த அளவில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதே அளவில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. லட்டு வந்து நல்லா இனிப்பாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு ரவையை காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். இதான கரெக்டான பக்குவம் இதான். இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போது நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை பார்த்திங்கன்னா அந்த சூட்டுலேயே லைட்டாக கரைஞ்சி வர்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ரவையில் நல்லா ஒட்டி வரும். நம்ம தனியாக பாகு மாதிரி காய்ச்சியும் கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சே சேர்த்து சர்க்கரை வந்து லைட்டாக உருகி வரும்போது இந்த ரவை கூட நல்லா ஒட்டி வரும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் ஈரப்பதம் தெரியும் ரவையில், அந்த சர்க்கரையோட ஈரப்பதம் வந்து ரவையில் தெரிகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நிறையா சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம மொத்தமாக சேர்த்தோன்னா அப்படியே கேசரி மாதிரி வெந்து போயிடும் ரவை. அதனால் லைட்டாக சேர்த்தோன்னா நல்லா உறிஞ்சி உறிஞ்சி நல்லா ஊறின மாதிரி இருக்கும் ரவை. அப்போ வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா உள்ளே இழுத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். கலந்து விட்டு மறுபடியும் இதில் ரவையை வந்து உதிரி உதிரியாக வர அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கிடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம சூட்டுலேயே வச்சோன்னா சர்க்கரை வந்து ரொம்ப பாகு மாதிரி ஆன மாதிரி ஆகிடும். அதனால் இறக்கி வச்சுட்டு கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. பிடிச்சாலும் நமக்கு அழகாக உருட்டை வருது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. நான் அப்படியே உருண்டை பிடிச்சிக்கிறேன். நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. நம்ம நல்லா ரவையை வறுத்துக்கிறதுனால உள்ளேயுமே நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம அழுத்தம் கொடுத்து டைட்டாக பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா ரவையும் நம்ம உருட்டி எடுத்துடலாம். நம்ம நட்ஸு வந்து எல்லா பக்கம் போட்டு கலந்துட்டதுனால எல்லா உருண்டைகள்லையுமே நமக்கு நட்ஸ் இருக்கும். இப்போ இதை உருட்டிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது எல்லா ரவையிலுமே லட்டு உருட்டியாச்சு. மொத்தம் நமக்கு எத்தனை லட்டு வந்திருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம் பதிமூணு லட்டு வந்திருக்குங்க. நான் ரொம்ப சின்னதாக உருட்டலை, நல்லா பெரிய பெரிய லட்டாக தான் உருட்டியிருக்கேன். நம்ம கடையில் வாங்குறத விட இந்த லட்டு வந்து பெருசாக தான் இருக்குது. இருக்கிற ஸ்வீட் ரெசிபிலே ரொம்ப சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவா லட்டு தாங்க. எனக்கு சமையல் பண்ணியே பழக்கம் இல்லை, பலகாரம் செஞ்சே பழக்கம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் தீபாவளிக்கு ஏதாவது நான் செய்யணும்னு நினைக்கிறேன்னா டக்குன்னு ஈஸியாக இதை செஞ்சுருங்க. வேலையும் ரொம்ப ஈஸி. எப்படி செஞ்சாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். ஏன்னா நம்ம சேர்த்துக்கிறது எல்லாமே சிம்பிளான பொருள். ரவை, நெய், நட்ஸு, சீனி தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் பக்குவமாக வறுத்துட்டு மட்டும் உருட்டினீங்கன்னா சூப்பராக நீங்கள் லட்டு செஞ்சிடலாம். புதுசாக சமைக்கிறவங்க கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகாரத்தில் பார்த்துருக்கிறது ரவா லட்டு தாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிட்டோம். இன்னும் இது போல் நிறையா ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. சோமாஸ் பூரி, ஜிலேபி, அதிரசம்லாம் போன வருஷமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா இந்த வருஷம் முடிஞ்சால் நான் அப்லோட் பண்ணுறேன். இது போல் நிறைய ரெசிபி வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். சேனல் நமக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ், ஸ்வீட் ரெசிபிஸ்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கான ஹைப்பையும் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.